ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். என்னென்னா பைக்கில் போனதுனால முதுகு வலி ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வேலையெல்லாம் போயிட்டு வண்டியிலேயே போய் பார்த்தனால முதுகு வலி ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம் ரெண்டு பேரும். அவங்களுக்கும் உடம்பு சரியில்லை, எனக்கும் பேக் பெயினு. அதனால் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். அது இல்லாத நைட்டு எட்டு மணிக்கெல்லாம் உட்காந்து லைவு போடுறதுனால அதுவும் ரொம்ப வலியாக இருக்குது, பேக் பெயினு. பைக்லேயும் அதிகமாக வேலையெல்லாம் பார்க்க போகிறதுனால வலி அதிகமாக இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். இன்றைக்கியும் எட்டு மணிக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ போட பார்க்குறேன். எல்லாம் ல இதுக்கு வாங்க, லைவுக்கு வாங்க. நீங்கள் முடிஞ்சால் எட்டு மணிக்கு வீடியோ போடுறேன், லைவுக்கு வாங்க. ஓகே நண்பர்களே, பேசுவோம். ஏதாச்சும் கருத்து இருந்தால் பதிவு விடுங்கள், பேசுவோம். உலக தமிழர்கள் எல்லாமே பேசுனாங்க. நாலு நாடுகளிலிருந்து உலக தமிழர்கள் எல்லாமே லைவ் வீடியோவில் பேசுனாங்க. இரவு எட்டு மணிக்கு நியூ இயரை ஒட்டி எல்லாமே பேசுனாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே போல் தொடர்ச்சியாக நம்ம லைவில் எல்லாம் பேசலாம். இன்றைக்கி இரவு எட்டு மணிக்கு நான் பேசுகிறேன். ஓகே நண்பர்களே, பாய்.